என்னுடைய பெயர் மோகன். acupuncture மருத்துவராக இருபத்தி நாலு ஆண்டு காலம் சிகிச்சை செய்து வருகிறேன். இந்த மருத்துவம் எனக்கு எப்படி கிடச்சிருந்துச்சுன்னா, என்னுடைய மைத்தர் வந்துனாக்கா ரெண்டாயிரத்தில் கோமா ஸ்டேஜில் அவர் வந்து பண்ணாக்க காப்பாற்ற முடியாது அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த சூழ்நிலையிலேருந்து அக்குபஞ்சர்லேயுமே கோமா ஸ்டேஜில் உள்ளவங்களையும் சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னதுனால நானும் என் மனைவி ரெண்டு பேருமே acupuncture படித்தோம். படித்து வந்துனாக்கா ஃபஸ்ட்டு நாங்கள் அட்டன் பண்ண முதல் கேஸ் எதுனாக்கா கிட்னி ஃபெயிலியரு. அவங்கள பரிபூர்ணமாக குணப்படுத்துகிறோம். அப்போ இந்த இதில் வந்து பண்ணாக்க acupuncture எல்லா நோய்களையும் குணப்படுத்துறதுனால அப்போ எங்கள் வீடு வந்து முடக்கச்சாலையில் இருக்குது. முடக்கச்சாலை வந்து கிளினிக் வந்து அப்பொழுது வந்து பண்ணாக்க ஹோம் விசிட் தான் நிறையா பண்ணோம். நானும் மனைவியும் கப்பலூரில் போய் முதல்ல போய் ட்ரீட்மெண்ட்டு கொடுத்தோம். அப்போ கப்பலூரில் இருக்கும்போது ஒரு அறுபத்தி ரெண்டு வயசு அந்த அம்மாவுக்கு, அவங்களுக்கு கிட்னி ஃபெயிலியரு, அவங்க காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொந்த பந்தம் எல்லாமே வந்து அவங்க வந்து பண்ணாக்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க சூழ்நிலை acupuncture வந்து நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், பண்ணலாம்னு சொன்னாங்க. அப்போ நீங்கள் வந்து வர முடியுமான்னு சொல்லி என்னை கூப்பிட்டு போனாங்க. நானும் என் மனைவி ரெண்டு பேருமே போனோம். போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோடனே உடம்புல ஒரு மாற்றம் கிடச்சிது. கப்பலூருக்கு தினமும் போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்க பத்து நாளில் பூர்ணமாக குணம் பண்ண வச்சோம். அதுக்கப்புறம் அங்கே இருந்து பண்ணாக்க எல்லா நோயாளிகளையும் நமக்கு கொஞ்சம் அறிமுகப்படுத்தினாங்க. நமக்கு பக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் என்ன மாதிரி நோய்களாக இருக்காங்கன்றது ஒவ்வொருத்தங்களுக்கெல்லாம் குணப்படுத்தும் போது எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை வந்துச்சு, பரவாயில்ல acupuncture இல் இந்தளவுக்கு வரணும். அதுக்கப்புறம் எங்களால் வந்து அலைச்சல் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு திருநெல்வேலியில் ரெண்டாயிரத்தி நான்கில் கிளினிக் போட்டு வச்சுருந்தோம். கப்பலூரில் இருக்கவங்க எல்லாருமே வந்தாங்க, திருநெல்வேலியில் இருக்கவங்களும் வந்தாங்க, அவங்களும் குணம் பண்ண. அதுக்கப்புறம் கொஞ்சம் காலம் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா சரி நம்ம அங்கே அலைய வேணாம்னு சொல்லிட்டு முடக்குச்சல்லேருந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து இன்றைக்கி வந்து பண்ணாக்க இன்றைக்கி மக்கள் மத்தியில் வந்து என்னோடய இருபத்தி நான்கு ஆண்டு காலம் பல லட்சம் பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம். மலேசியாவிலேயே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேஷண்ட்டுகள் இருக்காங்க. அவங்களுக்கு இங்கேருந்து பண்ணாக்க ஆன்லைன் மூலமாக மருத்துவம் செய்திருக்கிறேன். ராம்நாட்டில் ஏற்கனவே ஒரு நான்கு இடத்துல கிளினிக் வச்சுருந்தேன். ஸோ இது ரொம்ப காலமாக வந்து நிறைய ஊர்களில் போய் மருத்துவம் பண்ணுறதுனால இன்றைக்கி அக்குபஞ்சர்னாலே இன்றைக்கி வந்து நல்லா மருத்துவம் செய்கிறான்றது அந்த பேரை இறைவன் அருளால் அந்த பேரை நான் வந்து இறைவன் எனக்கு கொடுத்துருக்காரு. அதனால் நாடி பிடிச்சி பார்க்கறதுல அவங்களுக்கு எந்த வித கேள்வியுமே இல்லாமல் உடம்புல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நாடியிலேயே அனைத்து விதமான நோய்களையும் ஒன்று அவங்க என்ன நீங்கள் என்ன ஜோதிடரா அப்படின்னு சொல்லி என்னையெல்லாம் ரொம்ப பேர் கேலி கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நமக்கு வந்து உடம்புல நாடி பிடிச்சி பார்க்கும்போது வாதம் எப்படி இருக்குது, கபம் எப்படி இருக்குது, பித்தம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடல் உறுப்புகளுடைய செயல்பாடுகள் எப்படி செயல்படுதுன்னு சொல்லிட்டு சைக்காலஜிக்கலாக அவங்க பாடியில் வந்து என்னெல்லாம் அஃபெக்ட் ஆகிருக்குன்றது எல்லாமே முழுமையாக டெஸ்ட்டில் தெரியுது. எல்லாமே நாடி மூலியமாக சொல்லி நீங்கள் மக்கள் மத்தியில் பேர் எடுத்துருக்கேன். எல்லாமே மக்களுடைய ஆதரவால் இந்தளவுக்கு வளர்ந்துருக்கேன். இந்த வளர்த்தது நீ இந்த acupuncture மருத்துவமனை வளர்த்த இறைவனுக்கும் நன்றி சொல்லி என்னை படைத்த தாய் தந்தைக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.